எல்லாரும் ஹரிக்கிட்ட பேசுறதுக்காக ஹாலுக்கு வந்தாங்க.
மாமா, அம்மா அக்காக்கு கொஞ்சம் சீர் சாமான்லாம் வாங்கணும்னு சிட்டிக்கு போலாங்கிறாங்க. நீங்களும் எங்க கூட கடைக்கு வந்து உங்களுக்கு என்னென்னலாம் வேணும்னு பார்த்து வாங்கிக்கோங்க மாமா. நீங்க கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதும் சேர்த்து வாங்கிக்கலாம்ல. என்னது சாமான் வாங்க கடைக்கா? ஆமா, இப்ப எதுக்கு சாமான்லாம்? என்ன மாப்பிள்ள சாமான் போய் எதுக்குன்னு கேக்குறீங்க? நாளைக்கோ நம்ம நாலு படை நீங்க தண்ணி கொடுத்தன போனோம்னா அப்ப சாமான் வாங்கி தரலையான்னு எல்லாரும் கேட்க மாட்டாங்களா? நீங்க தண்ணி கொடுத்தன போனீங்கன்னா எல்லாமே எங்க வீட்டுல இருந்தா நாங்க வாங்கி தரணும். அதனாலதான் அப்புறமா ஏன் வாங்கி தரலாம், அதை இப்பயே வாங்கி கொடுத்தலான்னு கடைக்கு போலான்னு சொல்றேன். ஆமா அத்தை, நாங்க தண்ணி கொடுத்தன போறேனே உங்களுக்கு யார் சொன்னா? அது வந்து மாமா, இப்ப நார்மலா கல்யாணம் ஆனாலே எல்லாரும் தண்ணி கொடுத்தன போறது சாதாரணமான விஷயமாயி போச்சு. அதுக்குதான் அம்மா இப்படி கேட்டாங்க மாமா. இல்ல இல்ல, நாங்களாம் தனி கொடுத்தன போற சான்ஸே இல்ல. நாங்க எப்பவுமே ஒன்னா கூட்டு குடும்பமா தான் இருப்போம். நாங்க எப்பவுமே சேர்ந்து தான் இருப்போம். அதான் எங்க அம்மா அப்பாக்கும் ஆசை. ம், சரிங்க மாப்பிள்ள
அப்படின்னு இவங்க எல்லாம் பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்புனாங்க. மீனா போகும்போது கூடவே அவ தங்கச்சியும் கூட்டிட்டு போனான்.
வைதேகி, உனக்கு ஒரு குட் நியூஸ்.
என்ன கிரி அது?
நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கிற விஷயம் எங்க வீட்டுல தெரிஞ்சிருச்சு.
ஏன் கிரி இப்படி பண்ண? நான் தான் பொறுமையா சொல்லிக்கலாம்னு சொன்னல, அதுக்குள்ள இதுக்கு அவசரப்பட்டு சொன்னேன்?
இல்ல வைதேகி, நான் வேணுமட்டுமே சொல்லல. சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்தது, அதுக்கு தான் சொன்னேன். எங்க அம்மா அப்பா தான் கேட்டாங்க, இதுதான் நல்ல வாய்ப்புன்னு நானே சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல வைதேகி, எங்க அம்மா அப்பா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்க.
நிஜமாவா?
ஆமா. அது மட்டும் இல்ல, நான் இன்னும் ஒரு 6 மாசம் டைம் கேட்டேன் நம்ம கல்யாணத்துக்கு, அதுக்கு கூட ஒத்துக்கிட்டாங்க.
அப்பனா உன் பக்கம் லைன் கிளியரு. சீக்கிரமாவே எங்க வீட்டில் கூட ஒரு நல்ல டைம் பார்த்து நான் எங்க அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லிடுறேன்.
சீக்கிரமா நீயும் சொல்லிட்டுனா நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம், நீ என்னமோ பட்டுன்னு சொல்லிட்ட. ஏன்னா உனக்கு அந்த வாய்ப்பு அமைஞ்சது, எனக்கு அந்த வாய்ப்பு அமையணும்ல, அப்பதானே நான் சொல்ல முடியும்.
ஒன்றும் கவலைப்படாத வைதேகி, எனக்கு அமைஞ்ச மாதிரியே நல்ல டைமு உனக்கும் அமையும். நீயும் சொல்லிடு, உங்க வீட்லயும் ஓகே பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்.
ம், சரி கிரி.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.